seetha அவங்களோட வாழும்போது அந்த வாழ்க்கையில என்ன நடந்துச்சு, 12 வருஷமா நான் ரொம்பவே தப்பு பண்ணிட்டேன், அப்பவே இந்த முடிவை எடுத்திருக்கணும் அப்படின்னு parthiban அவரு பல உண்மைகளை உடைச்சு முதல் முறையா கண்ணீரோட வெளிப்படையா பேசியிருக்காரு. வாங்க என்னாச்சுங்கிறத பார்க்கலாம். இயக்குனர் parthiban அவருடைய படங்கள் எல்லாம் ரொம்பவே நல்லா இருக்கும். சமீபத்துல கூட டீன்ஸ் அப்படிங்கிற படத்தை வந்து இயக்கியிருக்காரு. படத்தோட வேலைகள் எல்லாம் முடிச்சிருச்சு, சீக்கிரமா படமும் வந்து ரிலீஸ் ஆக இருக்கு. இந்த நிலையில parthiban அவர்கள் சமீபத்துல நிறைய பேட்டி கொடுத்திருக்காரு. அந்த பேட்டியில seetha அவங்கள திருமணம் செய்த பிறகு என்ன நடந்துச்சு, எதனால விவாகரத்து அப்படிங்கிற மாதிரி பல உண்மைகளை முதல் முறையா உடைச்சு பேசியிருக்காரு. இப்பெல்லாம் கொஞ்ச நாளாவே பாத்தீங்கன்னா தமிழ் சினிமா பிரபலங்கள் மத்தியில இந்த விவாகரத்து அப்படிங்கிற விஷயம் ரொம்ப அதிகமாயிருச்சு. சொல்ல போனா 2 மாசத்துக்கு ஒரு தம்பதிகள் வந்து விவாகரத்தை அறிவிக்கிறாங்க. அந்த அளவுக்கு சினிமா உலகில ஏன் இந்த அளவுக்கு விவாகரத்து அதிகம்னு கேட்கிற மாதிரிதான் இருக்கு. அந்த வகையில parthiban அவர்கள் கிட்டையும் இந்த விஷயத்தை பத்தி கேட்க ஆரம்பிச்சாங்க. காதலிச்சு திருமணம் செய்துக்கிறவங்களும் சரி, தலையில மனைவிய தூக்கி கொண்டாடுறவங்களும் சரி, விவாகரத்து வாங்கி பிரியறாங்க. எல்லாரும் எல்லா நேரத்திலயும் ஒரே மாதிரி இருக்க முடியாது. ஆரம்பத்துல இந்த விவாகரத்தெல்லாம் தப்பான விஷயம் மாதிரி தான் தோணுச்சு. நானும் அப்படிதான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா ஒரு காலகட்டத்துல என்னோட மனசுக்கு என்ன தோணுச்சுன்னா, ஒருத்தரை பிடிக்காம சகிச்சுக்கிட்டு ரொம்பவே கஷ்டப்பட்டு வாழ்றதை விட, அவங்களையும் கஷ்டப்படுத்தி வாழ்றதை விட வெளிப்படையா உண்மைய சொல்லிட்டு பிரிஞ்சு தனியா வந்து வாழ்ந்தா அவங்களும் சந்தோஷமா இருப்பாங்க, நம்மளும் சந்தோஷமா இருப்போம். விவாகரத்து ஒரு நல்ல விஷயங்கிறத அப்புறம் தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி parthiban அவர் பேசியிருப்பாரு. அது மட்டும் இல்லாம திருமணமான கொஞ்ச நாள்லயே திருமண வாழ்க்கை இனி செட் ஆகாது அப்படிங்கிறது புரிஞ்சிருச்சு. ஆனா விவாகரத்து எடுக்க வந்து கண்டிப்பா 12 வருஷம் ஆயிருச்சு, என்னால அதுக்குள்ள போவே முடியல, அது ஒரு தப்பான விஷயம் தான் நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். அவ்வளவு நாள நம்ம வேஸ்ட் பண்ணிட்டோமோ அப்படின்னு சொல்லி இப்ப நான் வந்து ரொம்பவே வேதனைப்படுறேன். அவ்வளவு நாள் நான் முட்டாள்தனம் பண்ணிட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா நாங்க திருமணம் பண்ணதுக்கு அப்புறமா எங்களுக்கு 3 குழந்தைகள் இருக்காங்க. நாங்க அடிக்கடி சின்ன சின்ன சண்டைகள் போடும்போது அவங்கெல்லாம் வந்து அதை பார்ப்பாங்க. அப்ப அவங்களோட மனசு ரொம்பவே கஷ்டமா இருக்கும். குழந்தைகளோட கஷ்டம் வந்துட்டு ரொம்பவே கொடுமையானது, அவங்களுக்கு அது ரொம்ப வலியை கொடுத்திருக்கும். அப்பவே நம்ம இந்த முடிவை எடுத்திருக்கலாமோ அப்படின்னு நான் இப்ப யோசிச்சேன். அப்ப நாங்க பிரிஞ்சிருந்தா எல்லாமே சந்தோஷமா இருந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாரு. seetha அவங்களோட காதல் ரொம்ப அழகானது, நிறைய காதலை நான் உணர்ந்தேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் parthiban அவர்கள் வந்து சொல்லியிருப்பாங்க. அப்ப அடிக்கடி சண்டைகள் வந்தது, பிரச்சனைகள் வந்தது, இதெல்லாம் வந்து ஒரு குடும்பத்துல கண்டிப்பா இருக்கும். இந்த மாதிரி விஷயத்துல நம்ம அவங்களை கஷ்டப்படுத்துறதை விட விவாகரத்து வாங்கி பிரியறதே நல்லது அப்படிங்கிற மாதிரி parthiban அவர் பேசியிருக்காரு. சமீபத்துல கூட ஜெயம் ரவி அவங்கள பத்தின விவாகரத்து செய்திகள் எவ்வளவோ பரவிக்கிட்டு இருந்துச்சு சமூக வலைதளங்கள்ல. அது ரொம்பவே அதிர்ச்சியை கொடுத்துச்சு. இப்ப parthiban அவர்களும் வெளிப்படையா இந்த உண்மையை சொல்லியிருக்காரு. சமூக வலைதளங்களை நிறைய பேர் வந்து இதுக்கான கருத்துக்களை பதிவிட்டு இருக்காங்க. இது பற்றி உங்களோட கருத்தையும் சொல்லுங்க. இனிமே இது போல சினிமா தகவல்கள் எல்லாம் நிறையவே நீங்க தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சினி மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.